வணக்கம் மேயர்களே இன்று ராகு கேது பயிற்சி நடந்திருக்கிறது வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்று ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி சில நாட்களுக்கு பிறகு என்று வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த பெயர்ச்சியினுடைய விளைவு இன்றிலிருந்தே ஆரம்பித்து விட்டது சூரிய பகவானுக்கு சொந்தமான சிம்ம ராசியிலிருந்து ராகு பகவான் கடக ராசிக்கு வந்திருக்கிறார் கேது பகவான் மகர ராசிக்கு வந்திருக்கிறார் இன்னும் ஒன்றரை வருடத்திற்கு கவனமாக கேட்டுக்கோங்க இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு ராகு பகவான் கடக கடகராசிலும் கேது பகவான் மகர ராசியிலையும் இருப்பார் இதனால் எந்தெந்த ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம் ராகு கேது இருவருமே சேர்ந்து ஒரு ராசிக்கு நன்மை செய்ய மாட்டாங்க கேது நன்மை செஞ்சால் ராகு தொல்லை பண்ணுவார் ராகு தொல்லை பண்ணுனா கேது நன்மை செய்வார் அல்லது ரெண்டு பேரும் தொல்லை பண்ணுவாங்க ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லது பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோம் பொதுவாக ராசிக்கு ராகு பகவானை பொறுத்தவரையில் கேது பகவானை பொறுத்தவரையில் என்ன சிறப்பு மற்ற கிரகங்களை விட அப்படின்னு கேட்டால் திட்டமான செயல்பாடு நல்லதோ கெட்டதோ தைரியமாக செய்வார் அதனால் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிற பொழுது ஆறாம் இடத்துக்கு வருகிற பொழுது பதினோராம் இடத்துக்கு வருகிற பொழுது ரொம்ப ரொம்ப நன்மைகளை செய்வார் அப்போ அந்த அதிர்ஷ்டமான மூணு ராசிகள் எப்பவுமே ராகு பயிற்சி பன்னெண்டு ராசிகளில் மூணே மூணு ராசிகளுக்கு தான் உதவி செய்யும் எப்போ பயிற்சி நடந்தாலும் சரி மூணே மூணு ராசிகளுக்கு தான் ராகு பயிற்சி உதவி செய்யும் அப்போ இன்னையிலேருந்து இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மூணே மூணு ராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை அந்த ராசிகள் எவை ஒன்று ரிஷபம் இன்னொன்று கும்பம் இன்னொரு ராசி கண்ணி ஆக கண்ணி கும்பம் ரிஷபம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்னும் ஒன்றரை வருடத்திற்கு ராகு பகவான் பலவிதமான உதவிகளை செய்து கொண்டே இருப்பார் எனவே இந்த மூன்று ராசிக்காரர்கள் ராகு பகவானுடைய பெயர்ச்சியினாலே நன்மை பெறப்போகிற ராசிக்காரர்கள் அப்ப கேது பகவானால நன்மை பெறப்போகிற ராசிக்காரர்கள் யார்? கேட்டா மூன்று ஆறு பதினொன்று இந்த இடங்களில் கேது பகவான் நன்மை செய்வார் தொலைபேசிக்கு வந்திருக்கிற நேயரே உங்கள் கருத்தை சொல்லுங்கள் ஹலோ கேது பகவான் மூன்று ஆறு பதினொன்று இந்த இடத்திற்கு உதகிற பொழுது நன்மை செய்கிறார் இப்போ யார் அந்த அதிர்ஷ்டக்காரர்கள் மீன ராசிக்கு கேது பகவான் பல நன்மைகளை செய்கிறார் கேது பகவானுடைய உதவி மூன்று ராசிகளுக்கு கிடைக்கிறது மீன ராசிக்கு கிடைக்குது அப்புறம் சிம்ம ராசிக்கு பல உதவிகள் கேது பகவானால கிடைக்கும் அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு கேது பகவானாலே பல நன்மைகள் கிடைக்கும் இப்படி மூன்று ராசிக்காரர்கள் கேது பகவானாலே நன்மையை பெறுவார்கள் ராசிக்கு கேது பகவானாலே ஓரளவிற்கு உதவிகள் கிடைக்கும் அதாவது தீமையை விட நன்மைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் கெடுதல்களும் கொஞ்சம் இருக்கும் ராசிக்கு மொத்தத்தில் சுருக்கமாக சொன்னால் இதுதான் ராகு கேது பயிற்சி பலன்கள் ஆனால் இதுல என்ன சிரமம் அல்லது என்ன ஒரு வசதி அப்படின்னு கேட்டால் பெயர்ச்சி இப்பொழுது நடக்கிறது இல்லையா இதற்கு சரியாக ஒரு மாதம் கழித்து குரு பயிற்சி வருகிறது குரு பயிற்சி நடந்து சரியாக மூன்று மாதம் கழித்து சனி பெயர்ச்சி வருகிறது ஆக தொடர்ச்சியாக இப்படி கிரகங்கள் பெயர்ந்து கொண்டிருக்கின்றன குரு பகவானுடைய பயிற்சி ஒரு மாதத்தில் இருக்குது மூணு மாதத்தில் சனி பகவானுடைய பயிற்சி இருக்கிறது எனவே இந்த பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு ராசியையும் பாதிக்கும் கன்னி ராசிக்கார நேயர்களே ராகு பகவான் மூணே மூணு ராசிகளுக்கு தான் உதவி செய்கிறார் அந்த மூணு ராசிகளில் ஒன்று உங்க ராசி அப்புறம் என்ன கலக்குங்க கண்ணே லாபம் பெருகும் மூத்தவர்களாலே உதவி வருமானம் சிறக்கும் வாழ்க்கை வளமாகும் நல்ல காலம் ஒன்றரை வருடத்திற்கு ராகு பகவான் உங்களுக்கு ரொம்ப உதவி செய்வார் அப்புறம் என்ன சந்தோஷம் தானே கன்னிராசிக்கார நேயர்களுக்கு கேது பெயர்ச்சி பல நன்மைகளை தருகிறது கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கூட ஆன்மீக ஈடுபாடு நல்ல நல்ல பெரிய கோயில்களுக்கு சென்று வருவது போன்ற பாக்கியத்தை ராசிக்கார நேயர்களுக்கு கேது பகவான் தருகிறார் எனவே ரொம்ப அற்புதமான ராகு பெயர்ச்சி பயிற்சி ராசிக்கார நேயர்களுக்கு ராகுபகவானை கேது பகவானை எப்படி பரிகாரம் செய்து வழிபடுவது அப்படிங்கிறது உளுந்து வடை செய்து ஏழைகளுக்கு தருவது அது ஒன்று இரண்டு காலகஸ்தி போயிட்டு வர்றது கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிற திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது அம்மன் கோயிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது பகவானுக்குரிய பரிகார தலங்கள் என்னென்ன கோயிலுக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா காலகஸ்தி திருநாகேஸ்வரம் அதுக்கு போகலாம் திருப்பாம்புரம் கும்பகோணத்துக்கு பக்கத்திலே இருக்குது கும்பகோணத்திலேயே நாகநாதன் கோயில்னு ஒன்று இருக்குது அதுக்கு போகலாம் நாகூரில் நாகநாதன் கோயில் இருக்குது இந்த நான்கு கோயில்களையும் ஒரே நாளில் பார்க்கறது ரொம்ப விசேஷம் திருநாகேஸ்வரம் திருப்பாம்புரம் கும்பகோணம் நாகநாதன் நாகூர் நாகநாதன் இந்த நான்கு கோயில்களையும் நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் இதில் என்ன கேது பகவானுடைய வழிபாட்டிற்கு முக்கியம் என்னென்னா அதற்குரிய கிழமை கேது பகவானுக்குரிய கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வீட்டில் இருக்கிறவர்கள் ராகு காலத்தில் வீட்டிலே இருக்கிற அம்மன் படத்திற்கு ரா தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம அப்படி போடுறதில்லை இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா ஒவ்வொரு நாளும் உள்ள ராகு காலம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் தயவு செய்து தீபத்தை ஏற்ற வேண்டும் நெய் தீபம் ஏற்றுறதும் ஏன் நெய் ஏத்தனும் அதை சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா நல்ல பசு தீபம் ஏற்றினா சுடர் வெள்ளையாக இருக்கும் கேது ராகு இருவருமே மிகவும் திடமான கிரகங்கள் அதாவது என்ன கொடுக்கணும் நினைக்கிறாங்களோ கஷ்டமோ நஷ்டமோ கட்டாயம் நல்ல தைரியமா கொடுப்பாங்க அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் ராகு பகவான் ரொம்பவும் பரிகாரத்திற்கு அவ்வளவாக எளிதாக உட்படாத கிரகம் அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவர்கிட்ட அவர் வந்து துர்கையம்மன்கிட்டையே முட்டி மோதுவார் துர்கையம்மனாக பார்த்து ஒரு பக்தருக்கு கருணை காட்டினா கூட அவளை எளிதாக அதை ஒத்துக்க மாட்டார் கேது பகவானுக்கு பரிகார தலங்கள் எதுன்னு கேட்டால் விநாயக பெருமான் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ அதெல்லாம் கேது பகவானுக்கான பரிகார தளங்கள் விநாயக பெருமானுடைய கோயில் மட்டும் என்ன விசேஷம்னா எந்த கோயில்லையும் மந்திர எந்திர பிரதிஷ்டைகள் இருந்தால் தான் அந்த சாமிக்கு சக்தி வரும் ஆனால் விநாயக பெருமானுக்கு அப்படி கிடையாது பிடிச்சி வச்ச உடனே விநாயக பெருமானோட சக்தி அங்கே உள்ளே வந்து பூந்துடும் அதுதான் விசேஷம் பிள்ளையார்பட்டி விநாயகப்பெருமான் கோயில் கோவை ஈச்சனாரி கோவை புளியகுளம் விநாயகர் கோயில் சேலம் ராஜகணபதி கோயில் திருச்சி உச்சிப்பிள்ளையார் கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற முக்ருணி விநாயக பெருமான் கோயில் நெல்லையப்பர் கோயில் திருவளஞ்சொல்லி விநாயக பெருமான் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் திருப்புரம்பியம் விநாயகப் பெருமான் கோயில் கும்பகோணம் பக்கத்தில் இது எல்லாமே வந்து விநாயக பெருமான் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிற கோயில் இங்கெல்லாம் வழிபாடு செஞ்சால் கேது தோஷம் விலகும் இந்த டூயின் ஒன்றும்பாங்க இந்த இன் ஒன்றுங்கிறது என்னென்னா காலகஸ்தி ராகுக்கும் சரி கேதுக்கும் சரி பரிகாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் பல பேரோட கேட்குற கேள்வி திருப்பதி போயிட்டு காலகஸ்தி போகிறதா காலகஸ்தி போயிட்டு திருப்பதி போகிறதா அதாவது திருப்பதி அப்போல்லாம் திருப்பதி போகிறதுங்கிறது உடல் ரீதியாக ரொம்ப அசதியை தருகிற ஒரு விஷயம் ஏன்னா திருப்பதியை பார்த்துட்ட உடனே பாடானாகிடும் ரொம்ப சோர்வாகிடும் அசதி ஆகிடும் ஏன்னா நிறைய நேரம் நிற்க வேண்டியிருக்கும் அதனால் என்ன சொல்லுவாங்க நான் அதுக்கப்புறம் இன்னொரு கோயில் பார்த்தா மனசும் உடம்பு ஒத்துழைக்காது அதனால் திருப்பதியை பார்த்துட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க திருப்பதி பார்த்துட்டு வேற எங்கேயும் போகக்கூடாதுமா எனவே காளகசி போய்ட்டு திருப்பதி போயிடுறது நல்லது இல்லை உங்களுக்கு எல்லாமே இப்போல்லாம் வந்து பிரயாணம் ரொம்ப சௌகரியமாக பண்ணிக்கிறதுக்கு பல வசதிகள் இருக்குது எங்களுக்கு உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ ரொம்ப சோர்வாக இருக்குது அது திருப்பதியை பார்த்த பிறகும் நாங்கள் ரொம்ப உடல் ரீதியாக ரீதியாக உற்சாகமாக இருப்போம்னா கலகசி போயிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அல்லது வீடு களகசி திருப்பதி வீடு இப்படி வந்துடலாம் எப்படி இந்த மாதிரி வர்றது நல்லது தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க அதாவது ராகேது பயிற்சி சிறப்பாக இல்லை அப்படின்னா அதுக்காக நம்ம பயந்துர வேண்டாம் வழிபாட்டின் மூலமாக பிரார்த்தனையின் மூலமாக நிச்சயமாக அதை மாற்ற முடியும் அதில் இரண்டு கருத்து வேண்டாம் சந்தேகமும் வேண்டாம் நம்முடைய பிரார்த்தனை நம்முடைய வழிபாடு மந்திரங்களை படிப்பது அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிற நிச்சயமாக நல்ல வகையான மனோ ஓட்டம் இது எல்லாமே இருக்குது இப்போ ராகுக்கான பரிகார தலங்கள்லாம் அம்மன் கோயில் பெரிய பெரிய அம்மன் கோயில் எல்லாமே ராகு பகவானுக்கான பரிகார தலங்கள் தான் சமயபுரம் பிறகு திருவண்ணாமலை சிதம்பரம் காஞ்சிபுரம் மதுரை போன்ற பெரும் பெரும் தலங்கள் திருநெல்வேலி சுற்றி இருக்கிற நவ திருப்பதி இப்படி அதாவது பொதுவாக சனிக்கிழமை பலருக்கு விடுமுறை தானேங்க ஏதாவது ஒரு பெரிய பாடல் பெற்ற தலம் அல்லது திவ்ய தேசத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது பாடல் பெற்ற தலம்னால் என்ன எந்த ஒரு சிவன் கோயிலில் அப்புறம் அதாவது திருநாவுக்கரசரோ சுந்தரரோ மாணிக்கவாசகரோ திருஞானசம்பந்தரோ இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தராவது அந்த கோயிலுக்கு போய் அதை பற்றி ஒரு பாட்டு பாடி இருந்தாங்கன்னா அது பாடல் பெற்ற தலம் நேயர்களே அம்பன் கோயில்கள் எல்லாமே ராகு பகவானுக்கான பரிகார தலங்கள் பொதுவாக இந்த பரிகாரத்தலனுடைய கருத்து என்ன அப்படின்னா இந்த கோயில்களுக்கெல்லாம் போகிற பொழுது என்ன ஓட்டங்கள் சுத்தமாகிறது எண்ணம் சுத்தமானால் வார்த்தை சுத்தமாகும் வார்த்தை சுத்தமானால் செயல் சுத்தமாகும் என்பது சாஸ்திரம் அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் போகிற பொழுது உங்களுடைய மனோதிடமும் அதிகமாகும் கெட்ட எண்ணங்கள் குறையும் இந்த சர்வீஸுக்கு காரை கொண்டு போய் கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு வர்றோம்ல அந்த மாதிரி எனவே தான் பாடல் பெற்ற தலங்களுக்கு போங்கள் அதே மாதிரி திவ்ய தேசம் திவ்ய தேசம்னா என்ன பெருமாள் கோயில் இந்த பெருமாள் கோயில்லையே திவ்ய தேசம்ங்கிற பெயருடைய பெருமாள் கோயில்கள் ரொம்ப விசேஷம் அது என்னது திவ்ய தேசம் அப்படின்னா எந்த பெருமாள் கோயிலுக்கு ஆழ்வாரோ பூதத்தாழ்வாரோ பேயாழ்வாரோ திருமங்கையாழ்வாரோ திருமழிசி ஆழ்வாரோ ஆழ்வாரோ தொண்டடிப்பால் ஆழ்வாரோ ஆழ்வாரோ மதுரகவி ஆழ்வாரோ நம்மாழ்வாரோ ஆண்டாளோ பெரியாழ்வாரோ யாராவது ஒருத்தராவது அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலை பற்றி பாடியிருந்தால் அதற்கு பெயர் திவ்ய தேசம் அந்த திவ்ய தேசம் அப்படிங்கிற பெயர் பெற்ற பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது குறிப்பாக சனிக்கிழமையில் போகிறது நல்லது ஏன் சனிக்கிழமையில் போனோம் சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உரிய கிழமை சனிக்கிழமை ஜோதிட சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா ராகு பகவானை சனி பகவானாகவும் கேது பகவானை செவ்வாய் பகவானாகவும் பாவித்துக்கு பலன் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுது பரிகாரம் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பண்ணலாமா பண்ணலாம் தாராளமாக பண்ணலாம் அவரே தான் போய் பண்ணணும் கிடையாது இப்போ அமெரிக்காவில் இருக்கார் என்னோட நண்பர் அவர் வந்து எனக்காக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அப்போ தாராளமாக போகலாம் என்ன அதற்கு முறையான சேவை கட்டணம் வேணால் வாங்கிக்கோங்க ஆனால் போகலாம் உங்களுக்காக இன்னொருவர் கோயிலில் போய் தீபம் போடலாம் வழிபாடு செய்யலாம் அதில் ஒன்றும் தவறு கிடையாது ஆனால் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்புக்கும் குலதெய்வ கோயிலுக்கு குல தெய்வ கோயிலுக்கு கட்டாயம் உங்கள் சார்பாக நீங்களோ அல்லது வேறொருத்தரோ போயே தீரணும் குறிப்பா பகல் பன்னெண்டுலேருந்து இருந்து நாலு மணி வரைக்கும் பித்தர்களுடைய நேரம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாச பிறப்புக்கும் பிற்பகல் பன்னெண்டுலேருந்து இருந்து மணிக்குள்ளே மணிக்குள்ள குலதேவ கோயில்ல தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பித்திருக்களினுடைய அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அதனால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும் நம்முடைய அம்மா வழி அப்பா வழி அமராகிவிட்ட முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அதாவது குலதெய்வ கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கும் தமிழ் பிறப்புக்கும் பரப்புக்கும் நெய்தீப வழிபாடு செய்யணும் மூணு ஏழைகளுக்காவது வாழைக்காய் பச்சரிசி புது துணி தரணும் எதுங்க வாழைக்காய் தரணும் வாழைக்காய் உடல் உணர்வுகளை குறைக்கும் அதனால வாழைக்காய் அப்புறம் பச்சரிசி தரணும் அதுவும் அதே மன மனசாந்தத்தை அதிகப்படுத்தும் புது துணி தரணும் அது ஒரு நிம்மதியை சந்தோஷத்தை தரும் ஒவ்வொரு ஏழைக்கும் வாழைக்காய் பச்சரிசி புது துணி இது மூணையும் தரணும் ஒருத்தருக்கு வாழைக்காய் ஒருத்தருக்கு பச்சரிசி ஒருத்தருக்கு புது துணி கொடுத்துடாதீங்க ஒவ்வொருத்தருக்கும் வாழைக்காய் பச்சரிசி புதுத்துணி இப்போ பெண்ணாக இருந்தால் சேலை ரவிக்க கொடுக்கலாம் ஆனா இருந்தால் வேஷ்டி துண்டு கொடுக்கலாம் எங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க வாங்கிட்டு போகலான்னா பணமாக கொடுங்க ஆனால் தரணும் அது நம்ம அறியாமல் அது நமக்கே லாபமாக திரும்ப வந்தே தீரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது எனவே தயவு செய்து இதை மறந்துடாதீங்க இந்த முன்னோர்கள் வழிபாடு அதே மாதிரி அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது அதே மாதிரி முன்னோர்களுடைய வழிபாடு பெற்றோர்களை பாதுகாத்துக் கொள்வது அவர்களை பார்த்துக் கொள்வது அக்கறையோடு அன்போடு பார்த்து கொள்வது இதுவெல்லாம் வந்து நவக்கிரகங்களுக்கு சாந்தியை தரும் நேயர்களே வயதானவர்களை பராமரிப்பது அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதெல்லாம் ராகு பகவானுக்கு மகிழ்ச்சியை தரும் கேது பகவானுக்கு மகிழ்ச்சியை தரும் மொத்தத்தில் ராகு பயிற்சி மூன்று ராசிகளுக்கு நிறைய உதவிகளை செய்கிறது ரிஷபம் கன்னி கும்பம் இந்த மூன்று ராசிகளை தவிர மீதமுள்ள ஒன்பது ராசிக்காரர்கள் ராகு பகவானுடைய தொல்லையை பெறுவார்கள் அதிலிருந்து தப்பிக்க சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் நைதியம் ஏற்ற வேண்டும் உளுந்து வடை செய்து ஏழைகளுக்கு தர வேண்டும் கருப்பு நிற ஆடை எடுத்து ஏழைகளுக்கு தர வேண்டும் கேது பகவான் உதவி செய்கிற ராசிகள் நான்கு மீனம் விருச்சிகம் சிம்மம் கண்ணி மீதமுள்ள எட்டு ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் ஏழைகளுக்கு பொருளதி செய்யுங்கள் விநாயகப் பெருமானுக்கு தீபம் போடுங்கள் கேது பகவானுடைய தோஷம் விலகும் நாங்களும் ராகேது இரு கிரகங்களும் அனைவருக்கும் நல்லதை தந்து நல்லவர்களை காப்பாற்றி கெட்டவர்களை மாற்றுவதற்கு பிரார்த்திக்கிறோம் நன்றி வணக்கம்